அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அருமையானவர்களே, அல்லாஹுடைய அளப்பெரும் கருணையினால் ஃபிக்ஹுஸ் ஸுன்னா நூலில் 69வது பாடத்தை நாம் இப்பொழுது பார்க்க போகிறோம். நாம் இந்த பாடத்தில் பார்க்க இருக்கின்ற விஷயங்கள் என்னவென்றால், ஜகாத் வழங்கப்படாதோர் தொடர். இதில் நாயகத்தினுடைய குடும்பத்தார்கள் குறித்த உலமாக்களின் மார்க்க அறிஞர்களின் கருத்துக்கள் என்ன என்பதை நாம் பார்க்க போகிறோம். சென்ற பாடத்திலே 68வது பாடத்திலே ஜகாத் வழங்கப்படாதோர் என்பதனுடைய விவரங்களில் நாயகத்தினுடைய குடும்பத்தார்களுக்கு ஜகாத் கொடுக்கக்கூடாது என்பதை நாம் பார்த்திருந்தோம். அவர்களில் யார் யாருக்கு நாயகத்தினுடைய குடும்பத்தாரில் கொடுக்கலாம், யாருக்கு கொடுக்கக்கூடாது? நாயகத்தினுடைய குடும்பத்தார்களில் பனு ஹாஷிம் கிளையினர், இரண்டாவதாக பனு முத்தலிப் கிளையினர். இந்த இரு கிளையினர்களில் எல்லா அறிஞர்களும் ஒருமித்து நிற்கக்கூடிய விஷயம் என்னவென்றால், பனு ஹாஷிம் கிளையினருக்கு ஜகாத் வழங்கலாம், பனு ஹாஷிம் கிளையினருக்கு ஜகாத் வழங்கக்கூடாது என்பதில் எல்லா அறிஞர்களும் ஒத்திருக்கிறார்கள். ஆனால் பனு முத்தலிப் கிளையினருக்கு ஜகாத் வழங்கலாமா கூடாதா என்றால், சில அறிஞர்கள் சொல்லுவார்கள் பனு முத்தலிப் கிளையினருக்கு ஜகாத் வழங்கலாம். வேறு சில அறிஞர்கள் சொல்வார்கள் இல்ல, பனு முத்தலிப் கிளையினருக்கு ஜகாத் கொடுக்கக்கூடாது. நாயகத்தினுடைய குடும்பத்தார்கள் இரண்டு வகையாக பிரிகிறார்கள். ஒன்று பனு ஹாஷிம், இன்னொன்று பனு முத்தலிப். பனு ஹாஷிம் கிளையினருக்கு கொடுக்கக்கூடாது என்பதில் எல்லா அறிஞர்களும் ஜகாத் அவர்களுக்கு தகுதியானதல்ல, ஜகாத் அவர்களுக்கு வழங்கப்படக்கூடாது என்பதில் எல்லா அறிஞர்களும் ஒத்திருக்கிறார்கள். பனு முத்தலிப் கிளையினர்களில் ஜகாத் வழங்கலாம் என்று சில அறிஞர்களும் வழங்கக்கூடாது என்று சில அறிஞர்களும் வேறுபடுகிறார்கள்.
அவர்களில் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய கருத்து பனு முத்தலிப் கிளையினருக்கு ஜக்காத் வழங்கலாம் என்பதுதான். அதே மாதிரி அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை பொறுத்து இரு விதமான கருத்துக்கள் சொல்லப்படுகிறது. அவர்கள் ஒரு கருத்தில இவர்களுக்கு வழங்கலாம் என்றும் இன்னொரு கருத்தில இவர்களுக்கு வழங்கக்கூடாது என்றும் சொல்லியிருக்கிறார்கள். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை குறித்துண்டான அவர்கள் இந்த பனு முத்தலிப் குறித்துண்டான கருத்து சொல்வதில் இரு விதமான கருத்துக்களை அவர்களும் சொல்லியிருக்கிறார்கள். அடுத்ததாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்தார்களிடத்திலே யாரெல்லாம் அடிமைகளாக இருக்கிறார்களோ அவர்களுக்கும் ஜகாத் வழங்கப்படக்கூடாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய காலத்துல ஒரு அடிமை ஒருவர் ஜகாத்து வசூலராக போய் ஜகாத்தை உடைய பங்கை பெறலாம் என்று நினைக்கும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்தார்கள். என்னுடைய அடிமைகள், அதாவது நாயகத்தினுடைய குடும்பத்தார்களுடைய அடிமைகளுக்கும் ஜகாத்து கூடாது, நாயகத்தினுடைய குடும்பத்தார்கள் எப்படியோ அப்படித்தான் அவர்களுடைய அடிமைகளும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாங்கள் வாழ்ந்த காலத்திலேயே தங்களுடைய அடிமை இடத்தில் ஜகாத் பெறக்கூடாது என்பதை சொல்லியிருக்கிறார்கள். ஆதலால் நாயகத்தினுடைய குடும்பத்தார்கள் என்று வரும் பொழுது அவர்களுக்கு எப்படி ஜகாத் என்பது கூடாதோ அதுபோன்றே அவர்களுடைய அடிமைகளாக அவர்களிடத்திலே இருந்தார்களே இருக்கிறார்களே அவர்களுக்கும் ஜகாத் கூடாது. அடிமையாக இருக்கும் பொழுது மட்டுமல்ல, அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாகி உரிமை விடப்பட்டதற்கு பிறகும் கூட கூடாது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இன்றைய பாடத்தில் சொல்லப்படக்கூடிய விஷயங்கள் அதுதான். அடுத்ததாக நாயகத்தினுடைய குடும்பத்தார்கள்ல ஜகாத் என்பதுதான் கூடாதே ஒழிய சதக்கா கூடும், தர்மம் மேல்மிச்சமான உபரியான தர்மம் கூடும் என்பதில் ஷாஃபியாக்கள், ஹனஃபியாக்கள், அதே மாதிரி ஹம்பலியாக்கள், அதுக்கப்புறம் ஜெய்தி மதுஹபை சார்ந்தவர்கள், இவர்கள் எல்லோருமே சொல்கிறார்கள் ஜக்காத் என்பது கூடாது, ஆனால் சதக்கா என்பது கூடும் அப்படிங்கிறது தான் பெரும்பாலான அறிஞர்களுடைய கருத்து என்பதுதான் இன்றைய பாடத்தில் நாம் பார்க்க இருக்கின்ற விஷயம். பாருங்கள், தெளிவாக நாம் பார்த்து விடுவோம். முதல் கருத்து, கால இப்னு ஹசம், இப்னு ஹசம் என்பவர் சொல்லியிருக்கிறார், ஃபஸஹ சஹீஹாக ஆகும், கூடும், அன்னஹு விஷயம் நிச்சயமாக, லா யஜூசு ஜாயிஸாக ஆகாது, ஐ யுஃபர்ரக பைன ஹுக்மிஹிம் ஃபி ஷையின் அஸ்லன், அறவே ஜகாத் வழங்குகிற இந்த விஷயத்தில் அவர்களுடைய ஹுக்குமுக்கு மத்தியில பிரிப்பது கூடாது. அவர்கள் தனி இவர்கள் தனி என்று பனு முத்தலிப் கோத்திரத்தாரையும் பனு ஹாஷிம் கோத்திரத்தாரையும் பிரிப்பது கூடாது என்பதுதான் இப்னு ஹசம் அவர்களுடைய கருத்து. ஏனென்றால் லி அன்னஹும் ஷைஉம் வாஹிதுன், அவர்கள் அனைவருமே ஒன்றாகத்தான் இருக்கிறார்கள். யாரு? பனு முத்தலிப் கிளையினரும் பனு ஹாஷிம் கிளையினரும் ஒன்றாகத்தான் இருக்கிறார்கள். ஆதலால் அவர்களுக்கு இடையே பிரித்து பார்ப்பது கூடாது என்பது இப்னு ஹசம் அவர்களுடைய கருத்து. இவர்கள் எதை வைத்து இந்த கருத்தை சொல்கிறார்கள் என்றால், பினஸ்ஸி கலாமிஹி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம், பினஸ்ஸி கலாமிஹி, அவர்களுடைய தஹியுடைய லமீர் யாருன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேச்சின் தெளிவை கொண்டு, அவர்களுடைய தெளிவான பேச்சை கொண்டு இந்த விஷயத்தை விளங்க முடிகிறது. அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அப்படின்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அல்லாஹுடைய சலாத்தும் சலாமும் உண்டாவதாக என்று. ஃபஸஹ எனவே சஹீஹாக தெளிவாகிவிட்டது, அன்னஹும் ஆலு முஹம்மதின், அவர்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்தார்கள் என்பது தெளிவாகிவிட்டது. யாரு? பனு முத்தலிப் கிளையினரும் நாயகத்தினுடைய குடும்பத்தார்கள் என்பது தெளிவாகிவிட்டது. வயிதுஹும் ஆலு முஹம்மதின், ஃபஸஹ அன்னஹும் ஆலு முஹம்மதின் வயிதுஹும் ஆலு முஹம்மதின், அவர்களும் முதல்ல உள்ள ஹும் என்பது பனு ஹாஷிம் கிளையினர், இரண்டாவது ஹும் என்பது பனு முத்தலிப் கிளையினர். மாற்றி வைத்து கொண்டாலும் தவறில்லை. இப்படி முதல்ல இந்த ஹும்மை பனு ஹாஷிம் கிளையினர், இரண்டாவது பனு முத்தலிப் கிளையினர் என்று வைத்துக் கொள்வது பொருத்தம்.
ஃபஸஹ, எனவே தெளிவாகிவிட்டது, அன்னஹும் ஆலு முஹம்மதின், நிச்சயமாக பனு ஹாஷிம் கிளையினர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய குடும்பத்தார்கள். வ இதுஹும் ஆலு முஹம்மதின், பனு முத்தலிப் கிளையினரும் நாயகத்தினுடைய குடும்பத்தார்கள் என்பது தெளிவாகிவிட்டது. ஏனென்றால் பனு ஹாஷிம் கிளையினரை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய தெளிவான பேச்சை கொண்டு எப்படி குடும்பத்தார்கள் என்று சொன்னார்களோ அது மாதிரி தான் பனு முத்தலிப் கிளையினரையும் தங்களுடைய பேச்சின் மூலமாக, தெளிவான பேச்சின் மூலமாக, தன்னுடைய தெளிவான சொல்லின் மூலமாக தங்கள் குடும்பத்தார் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே கூறிவிட்டார்கள். எனவே இருவருமே நாயகத்தினுடைய குடும்பத்தார்கள். ஃபஸ் சதகத்து அலைஹிம் ஹராமுன், அந்த இருவரின் மீதுமே ஜகாத் என்பது ஹராமாக ஆகிவிடும். அடுத்து பாருங்க, வஹன் அபி ஹனீஃபத, அபு ஹனீஃபா ரஹ்மஹுல்லா அவர்களுடைய செய்தி, அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படுகிற ஒரு தகவல் என்னவென்றால், அன்னலி பனில் முத்தலிப், பனு முத்தலிப் கோத்திரத்தாருக்கு இருக்கிறது, ஐ யஹுது மின ஜகாத்தி, ஜகாத்தை எடுத்துக்கொள்வது பனு முத்தலிப் கிளையினருக்கு கூடும். வர் ரஅயானி ரிவாயத்தானி அன் அஹ்மத், அஹ்மது இப்னு ஹம்பல் ரதியல்லாஹு அவர்களை குறித்து இரண்டு விதமான கருத்து அபிப்பிராயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. என்ன? ஒன்று, பனு முத்தலிப் கிளையினர் ஜகாத்தை வாங்கி கொள்ளலாம், எப்படி அபு ஹனீஃபா இமாம் சொன்னார்களோ அது மாதிரி. இன்னொரு கருத்து என்ன அப்படின்னு கேட்டா, பனு முத்தலிப் கிளையினர் ஜகாத் வாங்கி கொள்ளக்கூடாது என்றும் இரண்டு விதமான அபிப்பிராயங்கள் அஹ்மது இப்னு ஹம்பல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாக வருகிறது. வகமா ஹர்ரம ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸதகத அலா பனி ஹாஷிம் ஹர்ரமஹா கதாலிக அலா மவாலிஹிம். அடுத்து இன்னொரு விஷயத்தை நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னு கேட்டா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி பனு ஹாஷிம் என்கிற தங்களுடைய கிளையினருக்கு, தங்களுடைய குடும்பத்தாருக்கு ஜகாத்தை ஹராமாக்கினார்களோ அதுபோன்றே அவர்களினுடைய அடிமைகளுக்கும் ஜகாத்தை ஹராமாக்கினார்கள். இந்த ஹிம்முடைய லமீர் யார் அப்படின்னு கேட்டா பனு ஹாஷிம். பனு ஹாஷிம் கிளையினருக்கு ஜகாத் ஹராம், பனு ஹாஷிம் கிளையினருடைய அடிமைகளுக்கும் ஜகாத் ஹராம். இதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹராம் ஆக்கியிருக்கிறார்கள். இங்க பாருங்க, வகமா ஹர்ரம ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹராமாக்கியது போன்றே அஸ்ஸதகத ஜகாத்தை அலா பனி ஹாஷிமின், பனு ஹாஷிம் கிளையினின் மீது ஜகாத்தை ஹராமாக்கியது போன்றே ஹர்ரமஹா, அந்த ஜகாத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹராம் ஆக்கினார்கள். கதாலிக்கு அவ்வாறே அலா மவாலிஹிம், அவர்களுடைய அடிமைகளுக்கும்.
ஃபஅன் அபி ராபி, ஃபஅன் அபி ராஃபிஇன், அபூ ராஃபி அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படுகிறது. இந்த அபூ ராஃபி என்பவர்கள் யார்? மௌலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அடிமைதான் அபூ ராஃபி அவர்கள். அவர்களை தொட்டும் அறிவிப்பு செய்யப்படுகிற ஒரு ஹதீஸ் என்ன? அண்ணன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நிச்சயமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பஹஸ ரஜுலம் மின் பனி மஹ்சூம், பனு மஹ்சூம் கோத்திரத்தாரிலிருந்து ஒரு மனிதரை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பினார்கள். அல சதகத்தி, ஜகாத்தை வசூலிப்பதற்காக அனுப்பினார்கள். பனு மஹ்சூம் கிளைஞரில் கோத்திரத்தாரில் ஒரு மனிதரை ஜகாத் வசூலிக்க நபி அவர்கள் அனுப்புகிறார்கள். ஃபகால, அப்பொழுது அந்த பனு மஹ்சூம் கிளைஞரை சார்ந்த அந்த மனிதர், இஸ்ஹப்னி கமா துசீபு மின்ஹா, நம்முடன் வாருங்கள், இஸ்ஹப்னி நம்மிடத்தில் தோழமை ஏற்படுத்தி கொள்ளுங்கள், அப்படின்னா நம்ம கூட வாங்க. கைமா, கமா இல்ல, கைமா துசீபு மின்ஹா, அதிலிருந்து நீங்கள் அடைந்து கொள்வதற்காக வேண்டி, ஜக்காத் வசூலிக்க என்னோடு நீங்க வர்றீங்கன்னு சொன்னா அதுல உங்களுக்கும் ஒரு பங்கு கிடைக்கும், அந்த பங்கை நீங்கள் பெற்றுக்கொள்வதற்காக என்னோடு வாருங்கள் என்று அவர் அழைத்தார். கால, அப்படி அழைக்கும் பொழுது லா, இல்ல நான் வரமாட்டேன் என்று அபூ ராஃபி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள். ஹத்தா, எதுவரை வரமாட்டேன் என்றால், ஹத்தா ஆதி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஹத்தா ஆதிய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல நான் செல்லும் வரை, ஃபஅஸ்அலஹு, அதனை நான் கேட்கும் வரை, இது குறித்து நபி அவர்களிடத்துல சென்று நான் கேட்கிற வரை நான் வரமாட்டேன், கேட்டால்தான் வருவேன், கேட்காத வரை நான் வரமாட்டேன் என்று சொல்லிவிட்டு, ஒன் தலக இலன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல இவர் நடந்தார். ஃபஸஅலஹு, நபி அவர்களிடத்துல அபூ ராஃபி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்டார்கள். ஃபகால, அப்படி கேட்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இன்ன ஸதகத, நிச்சயமாக ஜகாத் என்பது லா தஹுல்லு லனா, நமக்கு ஹலால் இல்லை, நாயகத்தினுடைய குடும்பத்தாருக்கு ஜகாத் ஹலால் இல்லை. வஇன்ன மவாலியல் கௌம் மின் அன்ஃபுஸிஹிம், ஒரு கூட்டத்தாரினுடைய அடிமைகள் என்பவர்கள், நிச்சயமாக ஒரு கூட்டத்தின் அடிமைகள் மின் அன்ஃபுஸிஹிம் அவர்களில் உள்ளவர்கள், அப்படி என்றால் அவர்களுடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள், ஆதலால் அவர்களுக்கும் ஜகாத் கூடாது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸின் ஆதாரமாக கொண்டு, ஹதீஸை ஆதாரமாக கொண்டு நாயகத்தினுடைய குடும்பத்தாருக்கு எப்படி ஜகாத் ஹராமோ அது மாதிரியே நாயகத்தினுடைய குடும்பத்தார்களினுடைய அடிமைகளுக்கு ஜகாத் கூடாது, ஹராம் என்பதை விளங்கிக் கொள்ள முடிகிறது.
இந்த ஹதீஸை ரவாஹு அஹ்மத், இமாம் அஹ்மத் இப்னு ஹம்பல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிப்பு செய்கிறார்கள். வ அபூ தாவூத் இமாம் அவர்களும் வ திர்மிதி இமாம் அவர்களும் இந்த ஹதீஸை அறிவிப்பு செய்திருக்கிறார்கள், தங்களுடைய நூல்களில் தந்திருக்கிறார்கள். வகால திர்மிதி இமாம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள், ஹசனுன் சஹீஹுன், இது சஹீஹான ஹசன் தரத்திலே உள்ள ஹதீஸ் என்று இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சான்று பகிர்கிறார்கள். சரி, மூன்று நூல்களிலே இடம்பெற்றதாக சொன்னாலும் இது அல்லாது நசாயி என்கிற நூல்லையும் இடம்பெற்றிருக்கிறது. மொத்தம் 4 நூல்களிலே இந்த ஹதீஸ் வருகிறது. அந்தந்த நூல்களில் எத்தனாவது ஹதீஸாக இந்த நூல் இடம்பெறுகிறது என்கிற தகவல் குறிப்பு இங்கே தரப்படுகிறது. பாருங்கள், அபூதாவுதுல 1650வது ஹதீஸ், திருமிதியில 657வது ஹதீஸ், நசாயில நம்பர் கொடுக்காம பக்கமும் பாகமும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நசாயில 5வது பாகம் 107வது பக்கம். அதே மாதிரி அஹ்மது இப்னு ஹம்பல் அவங்க ரலியல்லாஹு அன்ஹு அவங்க முஸ்னத் அஹ்மதுல 816வது ஹதீஸாக இந்த ஹதீஸை பதிவு செய்திருக்கிறார்கள். அடுத்து பாருங்க இன்னொரு கருத்து, ஜகாத் என்பது கூடும் யாருக்கு, யாருக்கு கூடாது என்பதையெல்லாம் பார்த்து முடித்து விட்டோம். அடுத்து ஜகாத்தினுடைய தொடர்ல சதகா, தர்மம், மேல் மிச்சமான தர்மம் யாருக்கெல்லாம் கூடும் யாருக்கெல்லாம் கூடாது. அதாவது நாயகத்தினுடைய குடும்பத்தார்களுக்கு பொதுவாக ஜகாத் உடைய பணம் காசுகள் ஹலால் இல்லை என்றாலும் சதகா என்பது கூடுமா கூடாதா, எந்தெந்த அறிஞர்கள் கூடும் என்கிறார்கள், எந்தெந்த அறிஞர்கள் கூடாது என்கிறார்கள் என்பதை பற்றி நாம் பார்க்க போகிறோம். வஹ்தலஃபல் உலமாஉ ஃபி சதகத்தி ததவ்வுஇ, மேல் மிச்சமான தர்மம் என்பதில உலமாக்களுடைய அபிப்பிராய கருத்து வேறுபாடு நிகழ்ந்திருக்கிறது. ஹல் தஹில்லு லஹும், நாயகத்தினுடைய குடும்பத்தாருக்கு ஹலாலாகுமா, அம் அல்லது தஹ்ரூம அலைஹிம், அவர்களுக்கு ஹராமாகுமா என்பது குறித்து அறிஞர்கள் கருத்து வேறுபாடு கொண்டிருக்கிறார்கள். வஹ்தலஃபல் உலமா, உலமாக்கள் கருத்து வேறுபாடு கொண்டிருக்கிறார்கள். கால ஷவுகானி, ஷவுகானி என்பவர் கூறியிருக்கிறார், முலஹசன் சுருக்கமாக, அல் அக்வால ஃபீ தாலிக, இதுல பல விஷயமான இது சம்பந்தமான விஷயங்களில் பலதரப்பட்ட சொற்களை மிக சுருக்கமான நிலையிலே கூறியிருக்கிறார். வஹலம் அறிந்து கொள், அன்ன வாஹிர கௌலிஹி, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய சொல்லின் வெளிப்படையான கருத்து என்பது லா தஹில்லு லனா சதகா, சதகா நமக்கு ஹலால் இல்லை என்கிற நாயகத்தினுடைய வெளிப்படையான கருத்து என்னவென்றால், அதமு ஹில்லி சதகத்தில் ஃபர்லி வ ததவ்வுஇ, கடமையான ஃபர்லான ஜகாத்தும் ஹலால் இல்லை, அதே மாதிரி மேல்மிச்சமான தர்மம் சதகாவும் ஹலால் இல்லை என்பதுதான் தெளிவாகிறது. வகது நுகில் வகது நகல ஜமாஅத்துன், ஒரு ஜமாஅத் எடுத்து சொல்லியிருக்கிறது, கருத்து அபிப்பிராயங்களை தெரிவித்திருக்கிறது. ஜமாஅத் என்று சொன்னால் மின்ஹும், அந்த ஜமாஅத்தில் உள்ளவர்கள் யார்? அல் ஹத்தாபி, ஹத்தாபி என்கிற அறிஞரும் இந்த ஜமாத்துல உள்ளவர் தான். அந்த ஜமாத் என்ன சொல்லியிருக்கிறது? அல் இஜ்மா, ஒட்டுமொத்தமாக பொதுவாக, அலா தஹ்ரீமிஹா அலைஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது மேல் மிச்சமான சதகா ஹராம் என்று அந்த ஜமாஅத்து உறுதி கொண்டிருக்கிறது, உறுதியான ஒரு கருத்தை தெரிவித்திருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மேல்மிச்சமான சதகா கூடுமா கூடாதா, ஹலாலா ஹராமா என்பதுல அது ஹராம் என்பதுல உறுதி கொண்டிருக்கிறது. அதுல யாருடைய கருத்து அபிப்பிராயமும் இல்லாமல் அந்த ஜமாத் ஒட்டுமொத்தமாக அந்த தங்களுடைய கருத்தை தெரிவித்திருக்கிறது. வதஅக்கப, தொடர்ந்து வந்திருக்கிறது. பிஅன்னஹு கத் ஹுகிய கைரு வாஹிதின் அனி ஷாஃபிஇ, ஷாஃபி இமாம் அவர்களை தொட்டும் ஒருவர் அல்லாது பலர் அறிவிப்பு செய்திருக்கக்கூடிய விஷயமும் தொடர்ந்து வந்திருக்கிறது. ஃபித் ததவ்வுஇ, மேல்மிச்சமான தர்மத்துல, கௌலன் ஒரு சொல். வகதா ஃபி ரிவாயத்தின் அன் அஹ்மத, அஹ்மத் இப்னு ஹம்பல் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் ஒரு கருத்து இதை போன்றே ஷாஃபி மாமி அவர்களை குறித்து எப்படி வந்திருக்கிறதோ அது மாதிரியான ஒரு கருத்து அஹ்மத் இப்னு ஹம்பல் அவர்களை குறித்தும் வந்திருக்கிறது. வகால இப்னு குதாமா, இப்னு குதாமா அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், லைச மா நுகில அன்ஹு மின் தாலிக பிவாலிஹி தலாலதி. அஹ்மத் இப்னு ஹம்பல் அவர்களை குறித்து அவர்களை தொட்டும் ஒரு ரிவாயத் வந்திருக்கிறது, ஆனால் அந்த ரிவாயத் தெளிவான ஆதாரத்தோடு இல்லை என்று இப்னு குதாமா கருத்து தெரிவிக்கிறார். ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களும் இந்த மேல்மிச்சமான தர்மம் கூடுமா கூடாதா என்பதில் ஒரு சொல்லை சொல்லியிருக்கிறார்கள். அஹ்மது இப்னு ஹம்பல் அவர்களும் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் அஹ்மது இப்னு ஹம்பல் அவர்கள் தெரிவித்த கருத்து உறுதியான தெளிவான ஆதாரங்களாக இல்லை, ஆதாரத்தோடு அமையவில்லை, அது ஏற்கத்தகுந்த விதத்தில் இல்லை என்று இப்னு குதாமா கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். சரி, பெரும்பாலான அறிஞர்களுடைய கருத்து என்ன அப்படின்னு கேட்டால், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கடமையான ஜகாத்தும் கூடாது, அது மாதிரி மேல்மிச்சமான தர்மம் சதக்காவும் கூடாது என்பதுதான். அடுத்து நாயகத்தினுடைய குடும்பத்தார்களை குறித்துண்டான விஷயங்கள், அவர்களுக்கு மேல்மிச்சமான இந்த தர்மம் என்பது கூடுமா கூடாதா? வ அம்மா ஆலுன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அறிந்து கொள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்தார்கள். ஃபகத் கால அக்ஸருல் ஹனஃபியா, ஹனஃபியாக்கள்ல அதிகமானவர்கள் திட்டமாக கூறிவிட்டார்கள். வஹுவ ஸஹீஹு அனி ஷாஃபிய்யா, ஷாஃபிய்யா வல் ஹனாபிலா, ஹனஃபியாக்கள்ல அதிகமானவர்கள் கூறியிருக்கிறார்கள் நாயகத்தினுடைய குடும்பத்தாருக்கு சதக்கா மேல்மிச்சமான தர்மம் கூடுமா கூடாதா என்பது குறித்து அதிகமான ஹனஃபியாக்கள் கூறியிருக்கிறார்கள். அவர்கள் கூறிய அதுதான் ஷாஃபியாக்களை குட்டும் தெளிவாக சொல்லப்பட்ட கருத்தும், வல் ஹனாபலா ஹம்பலியாக்களை குறித்து தெளிவாக சொல்லப்பட்ட கருத்தும் அதுதான். வ கசீரும் மின ஜைதியா, ஜைதி மதுஹபை சார்ந்தவர்கள் அதிகமானோர் சொன்ன கருத்தும் அதுதான். ஆக பெரும்பாலானவர்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறது பாருங்க, இந்த பின்னால் வருகிறத இதுதான் பெரும்பாலான ஹனஃபியாக்கள், ஷாஃபியாக்கள், ஹம்பலியாக்கள், ஜெய்தியாக்களுடைய கருத்து. என்ன கருத்து? இன்னஹா நிச்சயமாக விஷயம், தஜூசு லஹும் நாயகத்தினுடைய குடும்பத்தாருக்கு கூடும், சதகத்து ததவ்வுஇ மேல் மிச்சமான தர்மம் சதகா கூடும், தூணல் ஃபர்லி கடமையான ஜகாத் அல்ல, ஜகாத்து கூடாது, ஆனா சதக்கா தர்மம் கூடும் என்று அவர்கள் கூறிவிட்டு காலு அவர்கள் சொல்கிறார்கள். யாரு? இவர்கள் எல்லோருமே அதிகமான ஹம்பலியாக்கள், அதிகமான ஷாஃபியாக்கள், அதிகமான ஹனஃபியாக்கள், அதிகமான ஷாஃபியாக்கள், அதே மாதிரி அதிகமான ஹம்பலியாக்களும் ஜெய்தியாக்களும் சொல்லக்கூடிய கருத்து என்ன? லி அன்னல் முஹர்ரம அலைஹிம், அவர்கள் மீது ஹராமாக்கப்பட்டது என்பது இன்னமாகுவ அதுவெல்லாம் அவுசாஹுன் நாஸ் மக்களுடைய அழுக்குகள் தான். வதாலிக்க அந்த மக்களுடைய அழுக்குகள் என்பது ஹுவ ஜகாத்து லா சதகத்து ததவ்வ, ஜகாத்து தான் மக்களுடைய அழுக்கே ஒழிய மேல்மிச்சமான தர்மம் என்பது மக்களினுடைய அழுக்கு அல்ல. மக்களினுடைய அழுக்கு தான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரதானமாக சொன்னார்கள். ஆதலால் அதுதான் ஜகாத், கடமையான ஜக்காத் தான் மக்களுடைய அழுக்கு, அதுதான் அவர்கள் மீது ஹராம் ஒழிய மக்களினுடைய அழுக்கு அல்லாத மேல்மிச்சமான தர்மம் என்பது அவர்கள் மீது ஹராம் அல்ல என்பது பெரும்பாலான மதுஹபு அறிஞர்களுடைய கருத்து. வகால மேலும் ஃபில் பஹ்ரி அல் பஹர் என்கிற நூலில் அந்த நூலாசிரியர் கூறியிருக்கிறார், இன்னஹு நிச்சயமாக விஷயம், ஹுஸ்ஸிஸ சதகத்து ததவ்வுஇ, சதகத்து ததவ்வுஇ என்பது குறிப்பாக்கப்படுகிறது. அல் கியாசு அலல் ஹிபதி வல் ஹதியதி வல் வக்ஃபி, ஜகாத்து கூடாது என்று சொல்லிவிட்டு மேல்மிச்சமான சதகா கூடும் அப்படின்னு குறிப்பாக்குறாங்களா இல்லையா? அது எது வைத்து செய்யப்படுகிறது அப்படின்னு சொன்னா ஒரு கியாஸின் அடிப்படையில். எதை கியாஸ் அப்படின்னு சொன்னா, ஹிபத்து என்பது நாயகத்தினுடைய குடும்பத்தாருக்கு கூடும், ஹதியா என்பது நாயகத்தினுடைய குடும்பத்தாருக்கு கூடும், வக்ஃபு செய்வது என்பது நாயகத்தினுடைய குடும்பத்தாருக்கு கூடும். ஒருவர் நாயகத்தினுடைய குடும்பத்தாரின் மீது வக்ஃபு செய்கிறார் என்றால் அது கூடுமா என்றால் கூடும், எல்லா அறிஞர்களுடைய கருத்தும். அதே மாதிரி நாயகத்தினுடைய குடும்பத்தாருக்கு ஒருவர் ஹதியா செய்கிறார் அல்லது ஹிபத்து அன்பளிப்பு செய்கிறார். ஹிபத்து ஹதியா இரண்டுமே அன்பளிப்பு தான். ரெண்டுக்கான வித்தியாச வேறுபாடுகள் இருக்கிறது. அதனுடைய பாடங்கள் வரும்போது அதை நம்ம பார்த்துக் கொள்ளலாம். இந்த அன்பளிப்புகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்தாருக்கு, வக்ஃபு நாயகத்தினுடைய குடும்பத்தாருக்கு கூடும் என்பதனுடைய அடிப்படையை அதனை ஒழுங்கு பிடித்து அதனை கியாஸ் பிடித்து தான் இந்த மேல்மிச்சமான தர்மம் கூடும் என்று சொல்லப்படுகிறது என்று அல் பஹர் என்கிற நூலில் சொல்லப்பட்டிருக்கிறது. வகால அபு யூசுப் வ அபுல் அப்பாஸ், அபுல் அப்பாஸ் என்கிற இரு அறிஞரும் அதே மாதிரி அபு யூசுப் இமாம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களும் இன்னஹா தஹ்ருமு அலைஹிம், மேல்மிச்சமான தர்மம் என்பது நாயகத்தினுடைய குடும்பத்தாருக்கு ஹராம், க சதகத்தில் ஃபர்லி, கடமையான ஜகாத்தை போன்றே மேல்மிச்சமான சதக்காவும் ஹராம் என்று கூறுகிறார்கள் இந்த இரண்டு அறிஞர்கள். ஏன் இப்படி அவங்க சொல்றாங்க? அவங்க சொல்லக்கூடிய சொல்லுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டா, லிஅன்ன தலீல, நிச்சயமாக ஆதாரம் என்பது லம் யுஃபஸ்ஸல், தெளிவாக்கப்படவில்லை. தெளிவான ஆதாரங்கள் தெளிவாக்கப்படல, தெளிவான ஆதாரங்கள் நமக்கு தெளிவை தரல. லிஅன்ன தலீல லம் யுஃபஸ்ஸில் என்று கூட வாசிக்கலாம். ஆதாரம் தெளிவுபடுத்தவில்லை. ஒரு ஆதாரம் வந்து அந்த ஆதாரம் தெளிவுபடுத்தல, அல்லது ஜகாத் அல்லாமல் சதகா என்பது நாயகத்திற்கு கூடிய குடும்பத்தாருக்கு கூடும் என்று ஆதாரம் தெளிவாக்கப்படல. ரெண்டு விஷயமா ரெண்டு விதத்திலையும் வாசித்துக் கொள்ளலாம். எப்படி இருந்தாலும் நாயகத்தினுடைய குடும்பத்தாருக்கு கடமையான ஜக்காத் தான் கூடாது, ஆனா மேல்மிச்சமான தர்மம் கூடும் என்பதற்கு சரியான தெளிவான ஆதாரம் இல்லை, ஆதலால் கூடாது என்று இந்த இரு அறிஞர்களும் சொல்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ், நாயகத்தினுடைய குடும்பத்தார்கள் பனு ஹாஷிம், பனு முத்தலிப் அவர்களை குறித்தும் அவர்களில் ஜகாத் வழங்குவது குறித்தும், அது மாதிரி அவர்களுடைய அடிமைகளுக்கு ஜகாத் கூடாது என்பதும், மூன்றாவதாக மேல்மிச்சமான சதகா என்பது நாயகத்தினுடைய குடும்பத்தாருக்கு வழங்கலாமா கூடாதா, இமாம்கள் யார் யார் என்னென்ன அபிப்பிராயங்களை தெரிவித்தார்கள் என்பதையெல்லாம் நாம் பார்த்து விட்டோம். ஜகாத் வழங்கப்படாதோர் தொடரில் அடுத்தடுத்த விஷயங்களை அடுத்தடுத்த பாடங்களை தொடர்ந்து நாம் பார்க்க இருக்கின்றோம். அதுவரை உங்களிடமிருந்து நாம் விடைபெறுகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.